ராமாயணம் என்ற வார்த்தையை கேட்கும்போது உங்கள் நினைவுக்கு வருவது என்ன? பலருக்கு இது ஒரு இந்திய இளவரசரான ஸ்ரீராமரின் வாழ்க்கை பதிவாகும். அவரை அவர்கள் கடவுளாக வணங்குகிறார்கள். அவர்கள் பெருமையுடன் அவரது புகழைப் பாடி அவரது கதைகளைச் சொல்கிறார்கள். ஆனால் சிலருக்கு ராமாயணம் என்பது சாமர்த்தியமாக புனையப்பட்ட ஒரு கற்பனை கதை மட்டுமே ஒரு சிலர் கூறுகிறார்கள். இந்த குழுவைச் சேர்ந்தவர்கள் இதை ஒரு கற்பனை கதை என்று முத்திரை குத்தி ஒதுக்கித் தள்ளுகிறார்கள். அப்படியானால் யார் சொல்வது சரி? ஸ்ரீராமர் என்ற பெயரில் ஒரு உண்மையான இந்திய மன்னர் இருந்தாரா? அவரை ஒரு பில்லியன் மக்கள் இன்றும் கடவுளாக வணங்குகிறார்களா? மேலும் ராமாயணம் அவரது வாழ்க்கையின் உண்மையான வாழ்க்கை வரலாற்றுப் பதிவா? இந்த வீடியோவில் பல்வேறு ஆராய்ச்சியாளர்களாலும் மற்றும் எங்களாலும் கண்டறியப்பட்ட மிகவும் சுவாரஸ்யமான சில உண்மைகளை நான் முன்வைக்கப் போகிறேன். இது ராமாயணத்தை பற்றிய தொடரின் முதல் வீடியோவாக இருக்கும். பார்வையாளர்கள் போதுமான ஆர்வம் காட்டினால் மற்ற வீடியோக்கள் இந்த தளத்தில் வெளியிடப்படும். முதலில், ராமாயணம் ஒரு சாதாரண நூல் அல்ல. இது எந்த ஒரு எழுத்தாளராலும் எழுதப்பட்ட மிகவும் செல்வாக்குமிக்க நூல்களில் ஒன்றாகும். முழு இந்திய துணைக்கண்டத்தின் பாரம்பரிய கலாச்சாரங்கள் இதை பெரிதும் பாதித்துள்ளன. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல தலைமுறை பெரியவர்களும் குழந்தைகளும் இதன் நாடக நிகழ்ச்சிகளை பார்த்தும் மற்றும் அதன் கதைகளை கேட்டும் வருகின்றனர். ராமாயணத்தில் உள்ள நிகழ்வுகள் உலகிலேயே வேறு எந்த கதையையும் விட அதிகமாக நடிக்கப்பட்டுள்ளன. இது Thailand, Cambodia, Indonesia, Myanmar, Laos, நேபாளம், இலங்கை மற்றும் இந்தியா ஆகியவற்றின் மிக முக்கியமான கலாச்சார பாரம்பரியமாகும். இது சிங்கப்பூர், மலேசியா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளிலும் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ராமாயணம் என்பது இந்தியாவையும் தென்கிழக்கு ஆசியாவின் மற்ற நாடுகளையும் ஒன்றிணைக்கும் மாபெரும் கலாச்சார பிணைப்பாகும். எனவே இது ஸ்ரீராமரின் உண்மையான வாழ்க்கை வரலாற்று பதிவாக இருந்தால் அவரது இருப்பை ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஆதரிக்க சில உறுதியான ஆதாரங்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதனால்தான் மிகவும் குழப்பமான ஆதாரங்களில் ஒன்றை பற்றி முதலில் பார்ப்போம். வானரப்படை, வானர சேனா. ராமாயணத்தில் வால்மீகி எழுதுகிறார், ஸ்ரீராமரின் மனைவியான தேவி சீதையை இலங்கையின் மன்னன் இராவணன் கடத்திச் சென்ற பிறகு ஸ்ரீராமரும் அவரது சகோதரர் இலட்சுமணனும் அவளை கண்டுபிடித்து இராவணனின் பிடியிலிருந்து காப்பாற்ற புறப்பட்டனர். ஆனால் அதைச் செய்ய முதலில் அவர்கள் ஒரு படையை திரட்ட வேண்டியிருந்தது. அதனால் அவர்கள் கிஷ்கிந்தை என்ற இராஜ்யத்திற்குச் சென்றார்கள். அங்கு மனிதர்களைப் போன்ற ஆனால் வித்தியாசமான ஒரு குழுவினர் வாழ்ந்தனர். அவர்கள் சக்தி வாய்ந்த மற்றும் தந்திரமான வீரர்கள். மேலும் அவர்கள் வானரர் என்று அழைக்கப்பட்டனர். பெரும்பாலான மக்கள் அவர்களை குரங்குகளின் ஒரு குழு என்று தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் வானரர் என்ற வார்த்தை வன் மற்றும் நர என்ற இரண்டு மூலச் சொற்களிலிருந்து வருகிறது. சமஸ்கிருதத்தில் வன் என்றால் காடு அல்லது வனம் மற்றும் நர என்றால் மனிதன். எனவே சொல் வரலாற்றுப்படி வானரர் என்ற வார்த்தைக்கு காட்டில் வாழும் மனிதர்கள் என்று பொருள். அதே சமயம் சமஸ்கிருதத்தில் குரங்குகள் கபி என்று அழைக்கப்படுகின்றன. எனவே வால்மீகி உண்மையில் ஒரு குரங்குகளின் இராஜ்யத்தை பற்றி பேச விரும்பியிருந்தால் அவர் வானரர் என்பதற்கு பதிலாக கபி என்ற சொல்லை பயன்படுத்தியிருப்பார். அதனால்தான் வானரர்கள் ஹோமோசேபியன்ஸ்களை தவிர மற்றொரு வகையான ஹோமினிட் இனமாக மனித குரங்கு இனம் இருக்க அதிக வாய்ப்புள்ளது.
மேலும் ராமாயணம்தான் மனிதர்கள் புத்திசாலித்தனமான உயிரினங்களின் ஒரு இனத்துடன் இந்த கிரகத்தை பகிர்ந்து கொண்டார்கள் என்று விவரிக்கும் முதல் வரலாற்று நூலாகும். நவீன மனிதர்களாகிய ஹோமோசேபியன்ஸ்களும் ஒரு மனித உருவ உயிரினமும் ராமாயணம் எழுதப்பட்ட காலத்தில் சேர்ந்து வாழ்ந்தார்கள் என்பது முற்றிலும் தெளிவாகிறது. ஆனால் நாம் இன்னும் வானரர்களை முழுமையான மனிதர்கள் என்று அழைக்க முடியாது. அவர்களிடம் குரங்குகளின் முக்கியமான குணாதிசயங்கள் இருந்தன. அதாவது அவர்கள் மனிதர்களை விட உடல் ரீதியாக மிகவும் வலிமையானவர்களாக இருந்தனர். மேலும் சலசலப்பு மற்றும் பொறுமையின்மை போன்ற நடத்தைகளையும் வெளிப்படுத்தினர். சில ஆராய்ச்சியாளர்கள் ராமாயணத்தின் நிகழ்வுகளுக்குப் பிறகு அவர்கள் விரைவிலேயே அழிந்து போயிருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஏனென்றால் மற்றுமொரு மிக முக்கியமான பண்டைய நூலான மகாபாரதத்தில் அவர்களைப் பற்றிய குறிப்புகள் மிக குறைவாகவே உள்ளன. வால்மீகி ராமாயணத்திலிருந்து நாம் ஊகிக்கக்கூடியவற்றுடன் இந்த இரண்டு நூல்களும் ஆழமாக இணைக்கப்பட்டிருந்தாலும், கிஷ்கிந்தை என்ற பண்டைய இராஜ்ஜியம் தென்னிந்தியாவில் உள்ள ஒரு மாநிலமான நவீன கர்நாடகாவில் இருந்தது என்ற முடிவுக்கு வந்துள்ளோம். வானர இராஜ்ஜியத்திற்கு வாலி என்ற மிகவும் புத்திசாலி மற்றும் sakthi வாய்ந்த ஒரு மன்னர் இருந்தார் என்பதை நீங்கள் அறிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். வானரர்கள் அங்கு சமூக விதிகளை பின்பற்றி வாழ்ந்தனர். மேலும் மேம்பட்ட போர் தந்திரங்களில் நிபுணர்களாக இருந்தனர். ஆனால் மிகவும் அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால், வானரர்கள் தென்னிந்தியாவில் மட்டுமே குடியேறவில்லை. மாறாக உலகின் வேறு சில பகுதிகளிலிருந்தும் வந்தவர்கள் என்றும் வால்மீகி கூறுகிறார். வால்மீகி எழுதியதாவது: வானரர்கள் சூரியன் மிக குறுகிய காலத்திற்கு பிரகாசிக்கும் மற்றும் இரவு மிக நீண்டதாக இருக்கும் இடங்களிலிருந்தும் வந்திருந்தனர். அப்படியானால் அவர் ஐஸ்லாந்து மற்றும் கிரீன்லாந்து போன்ற இடங்களை பற்றி பேசுகிறாரா? ஏனென்றால் இந்தியாவில் பகல் மற்றும் இரவின் கால அளவில் இதுபோன்ற வேறுபாடுகளை நாம் காணும் எந்த இடமும் இல்லை. இது ராமாயணத்தில் மறைந்திருக்கும் ஒரு அதிர்ச்சியூட்டும் உண்மை. மேலும் இதற்கு மேலும் ஆராய்ச்சி தேவை.